அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், உலகியல் ஜோதிடர், வாஸ்து கன்சல்டன்ட். என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி அவனாலே அவன் தாள் வணங்கி இந்த காணொலியில் என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா, 12 ராசிக்கு உண்டான நோய்கள் என்னென்ன மாதிரியான நோய்கள் வரும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோன்னா அந்த நோய் தன்மையிலேருந்து நம்மளை பாதுகாத்துக்கலாம். அந்த ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இந்த தன்மையை சொல்லுவோம். ஏன்னா இந்த வீடியோ ஐயோ எனக்கு இந்த நோய் வந்துருமே வந்துடுச்சோ அப்படின்னா நீங்கள் கவலைப்படதில்லை. இந்த நோய் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது, அதை புரிஞ்சு உங்களை சரி பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்காக தான் இந்த தகவலை நம்ம சொல்கிறோம். மகர ராசி. மகர ராசிக்கு என்ன பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இவரோட ராசி அதிபதி சனி பகவான். மேலும் என்னென்னாக்கா இதுதான் வந்து கர்மங்கள் ராசின்னு சொல்லுவாங்க, கர்ம ராசின்னு சொல்லுவாங்க, கர்மங்கள் நிறைந்த ராசின்லாம் சொல்லுவாங்க. ஆக்சுவலி இது கர்மங்களை போக்கக்கூடிய ராசின்னு தான் நாம் சொல்லுவோம். ஏன்னா மகர ராசிக்காரங்க ஒருத்தவங்களுக்கு மகர ராசிக்காரங்கிட்ட பொறுத்தவங்க போய் பிரச்சனையை சொன்னாங்கன்னா அந்த பிரச்சனை உடனடியாக சரியாயிடும். ஆனால் மகர ராசிக்காரங்களுக்கு அந்த பிரச்சனை வேறு மாதிரி மாறிடும். ஸோ அப்போ இது என்ன, கர்மங்களை போக்கக்கூடிய ராசின்னு நாம் சொல்லுவோம். மேலும் என்னென்னா இந்த ராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை என்னென்னாக்கா இவங்களுக்கு நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் வரும். இவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த சயாட்டிக்கா பெயின் சொல்லுவோம். ஏன்னா இன்றைக்கி சயாட்டிக்கா பெயின் ஸ்ட்ரெஸ்னால எல்லாருக்கும் வருது. குறிப்பாக அதிகப்படியான மகர ராசிக்காரங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம் சொல்ல முடியும். ஏன்னா இவங்களுக்கு தான் வந்து அந்த சயாட்டிக்கா பெயின்னா தொடை நரம்பு வாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து இவங்களுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மேலும் என்னென்னாக்கா இவங்க மனதிலே அதிகமான கற்பனை வளம் இருக்கிறதுனால இவங்க அந்த கற்பனை வளத்துக்குள்ளேயே கற்பனை உலகத்திலேயே வாழ்ந்துருவாங்க. நிஜ உலகத்துக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் வரமாட்டாங்க. ஸோ அப்போ என்னென்னாக்கா கற்பனைகளை குறைத்து கொண்டு நிஜ வாழ்க்கையில் வரணும். மேலும் என்னென்னாக்கா இவங்க வந்து அந்த ஒரு அடிமை தொழிலாளி பேசிக்காக வந்து ஒருத்தவங்க ஒரு சின்ன வேலையை கொடுத்தா இவங்களே போய் ஒரு அடிமை மாதிரி இருந்து அந்த வேலையை முடிச்சிடணும் அப்படின்றதுக்காக அதிகமான உடல் உழைப்பை செலவு பண்ணுவாங்க. மேலும் என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க ஒரு ரூபாய்க்கு வேலை செய்யலாம், 100 ரூபாய்க்கு வேலை செய்கிறவங்க இவங்க. என்னன்னாக்கா அப்போ இவங்களை மகர ராசிக்காரங்களை பார்த்த உடனே வேலை வாங்கணும்னு தோணும் எல்லாருக்கும். நீங்கள் வேணால் பாருங்கள், ஒருத்தவங்களை வேலை வாங்கணும்னு தோணுச்சுன்னா அவங்க கண்டிப்பாக மகர ராசிக்காரங்களாக இருப்பாங்க. ஏன்னா மகர ராசிக்காரங்களை பார்த்தாவே நமக்கு வேலை கொடுக்கணும், அவருக்கு ஏதாவது ஒரு வேலை கொடுத்து சும்மா ஏன் இருக்கிற இது வேலை செய்ய அப்படின்ற கொடுக்கணும்னு நமக்கே தோணும். நான் நிறைய பேருக்கு தோணி இருக்குது. நான் இப்போ கேட்கும்போது நீங்கள் என்ன ராசின்னு கேட்டால் மகர ராசின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நான் அடுத்தவங்களை வந்து வேலை கொடுக்கணும்னு தூண்டக்கூடிய ராசி தான் மகர ராசியாக இருக்குது. இப்போ மகர ராசி அன்பர்கள் என்ன பண்ணணும்னா நீங்கள் கொஞ்சம் உங்களை மாற்றிக்கிட்டால் மட்டும்தான் இந்த விஷயங்கள் முடியும். என்ன மாற்றிக்கணும்னு பார்த்தீங்கன்னா முதல்ல உங்களுடைய குலதெய்வத்தோட அருளை நீங்கள் பெற ட்ரை பண்ணணும். ஸோ குலதெய்வத்தோட அருளை நீங்கள் பெற்றால் மட்டும்தான் இந்த விஷயங்கள் வந்து கொஞ்சம் பாதிப்படையும். மேலும் என்னென்னாக்கா உங்களுடைய சூரியன் வந்து உங்களுடைய தன்மையில் வலு இழந்திருக்கும். அந்த சூரியனோட ஆற்றல் என்னென்னாக்கா தன்னம்பிக்கை, தைரியம், கோபம் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். தன்னம்பிக்கை, தைரியத்தை வளர்த்துக்கணுமே தவிர நிறைய பேர் என்னென்னாக்கா தைரியத்தை வளர்த்து சொன்னால் போய் கை நீட்டி அடிக்கிறது, கோபத்தை வளர்த்துட்ருக்காங்க. ஸோ கோபம் வேறு, தைரியம் வேறு. இது ரெண்டுத்துக்கும் புரிஞ்சுக்கணும் முதல்ல. ஸோ உங்களுடைய சூரியனோட ஆற்றலை நீங்கள் வலுவாக்கிக்கிட்டீங்கன்னா இந்த தன்மையிலிருந்து நீங்கள் மாறுவீங்க. உங்களுக்கு பல பேர் வேலை செய்வாங்க, நீங்கள் அடுத்தவருக்கு வேலையாளாக இருக்க மாட்டீங்க. இதை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டால் போதும். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறோம். நாங்கள் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சதுதான் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், தேவைப்பட்டால் கீழே இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்தது நம்ம கும்பராசியில் சந்திப்போம்.